நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா Thiruparankundram மலை மேல இருக்கிறது தீபத்தூணே கிடையாது, அது சர்வே கல்லு தான் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கனிமொழியில இருந்து ஒட்டுமொத்த திமுகவோட சிஸ்டம் யூடியூபர் வரைக்கும் ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கோவில் நிர்வாகம் நீதிமன்றத்துல ஒரு யூட்டர்னை போட்டிருக்கு. என்ன அப்படின்னா, சமணர் காலத்துல இரவுல பேசிட்டு இருக்கும் பொழுது வெளிச்சத்துக்கு வேண்டி அங்க வந்து விளக்கேத்தி வச்சுட்டு பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க Karthigai Deepam எல்லாம் ஏத்த மாட்டாங்க. இப்ப நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க, இது தீபத்தூண் தானா இல்ல சர்வே கல்லா? அப்ப சர்வே கல்லு எதுக்கு சமணர் காலத்துல விளக்கேத்திட்டு இருந்தாங்க அப்படின்ற கேள்வியானது இருக்கும்ல. அப்ப அது தீபத்தூண் தான் அப்படிங்கிறத சொல்லாம சொல்ல வருதா கோவில் நிர்வாகம் அப்படின்னு கேள்வி எழுப்பணும். ஆனா இந்த விஷயத்துல ஏன் திமுக இப்படி பிடிவாதமா இருக்கு அப்படிங்கறதான் கேள்வியா இருக்கு. இதுக்காக தான் தனி நீதிபதியான ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா இம்பீச்மெண்ட் எல்லாம் கொண்டு வந்தாங்க இந்த திமுக அரசு. உண்மையில திமுக அரசு என்ன மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கு இந்த விஷயத்துல அப்படிங்கறத இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இந்த Thiruparankundram கேஸ்ல வந்து திமுக என்ன மாதிரியான ஒரு அரசியலை கையில எடுக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு பொதுமக்களா நம்ம கண்குளிர தினம் தினம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பர்டிகுலர் கேஸ் பொறுத்த வரைக்கும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு கடந்த டிசம்பர் மூணாம் தேதி அந்த மலை உச்சியில, Thiruparankundram மலை உச்சியில வந்து அந்த தீபத்தூண்ல விளக்கேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாரு. இந்த கேஸை தொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராம ரவிக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு madurai யை சேர்ந்தவர். இவர் வந்து அங்க இந்துக்களின் நம்பிக்கையா இருக்கக்கூடிய இந்த தீபத்தூண்ல பல ஆண்டு காலமா ஏத்தல, இப்ப ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சி பிள்ளையார் கோவில்ல ஏத்தாம இந்த இடத்துல ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கே போறாரு. அங்கிருந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு வராங்க. ஆனாலும் தமிழக அரசு வந்து இதை நிராகரிச்சு நாங்க என்ன பெரிய இஷ்யூ வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை வந்து கையில எடுக்கிறாங்க. பக்காவா வந்து இங்க வந்து ஒரு மத அரசியலை கையில எடுக்கணும் அப்படின்ற நோக்கமானது திமுகக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதை தொட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த தீபத்தூண் இருக்கு இல்லையா, இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்துல இருந்து ஏத்துதல அப்படின்ற மாதிரியான நிறைய தகவல்களை நம்ம ஏற்கனவே சில காணொலிகளை பதிவு செஞ்சிருக்கோம். இந்த கல்லு வந்து தீபத்தூணே கிடையாது அப்படின்னும், அதோட சேர்த்து இது வந்து சர்வே கல்லு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கனிமொழியில தொட்டு திமுகவின் ஒட்டுமொத்த சிஸ்டம் இன்க்ளூடிங் யூடியூப் சேனல்ல இருந்து அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் வரைக்கும் இதுக்கு சர்வே கல்லு தான் சர்வே கல்லு தான் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இதுல நேர்ல போய் பார்த்தவங்க, குறிப்பா இந்த தீர்ப்பு கொடுத்த நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களே நேர்ல போய் ஆய்வு செய்த பிறகுதான் வந்து அந்த தீர்ப்பானதை கொடுக்குறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிஸ்டமும் வந்து அது சர்வே கல்லு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் வந்து நம்மள உருட்டிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு கோவில் தரப்பு வந்து ஒரு விஷயத்த வந்து கோர்ட்ல முன் வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கல்லு வந்து பாத்தீங்கன்னா சமணர் காலத்துல சமணர்கள் வந்து இரவுல பேசுறதுக்காக வெளிச்சம் வேண்டி அங்க விளக்கேத்தி வச்சுட்டு உட்கார்ந்து பேசுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு முன் வைக்கிறாங்க. அங்க Karthigai Deepam எல்லாம் ஏத்தல அப்படின்னு, அப்ப அது தீபத்தூண் தான், அங்க தீபம் ஏத்தி தான் வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறத கோவில் தரப்பே வந்து கான்ட்ரடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, சர்வே கல்லு பிரிட்டிஷ் காலத்துல தான் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு வாதத்தை வந்து வச்சிருந்தாங்க. பட் ஆனா இன்னைக்கு இவங்க கான்ட்ரடிக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமா இந்த சிஸ்டம் ஆனது எப்படியா செயல்படுது? இந்த ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் மேல வந்து திமுகவுடைய சிஸ்டம்ல இருக்கக்கூடிய நூத்தி இருபது எம்பிகள் வந்து இம்பீச்மெண்ட் மோஷன் வந்து கொண்டு வரணும், இவர் மேல வந்து தகுதி நீக்கம் செய்யணும், இவரை இந்த தீர்ப்பு கொடுத்ததுக்காக இந்துக்களின் நம்பிக்கைக்கு ஆதரவாக ஒரு நீதியரசர் தீர்ப்பு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இந்த சிஸ்டம்ல இருக்கக்கூடிய நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டா அங்க வந்து இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் வந்து செயல்பாட்டுக்கு வராது அப்படின்னு. ஏன்னா இன்னும் எவ்வளவு எம்பிஸ் இருக்காங்க, ஆதரவுன்னு பார்த்தோம்னா அதிகமா தான் இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் நீதிபதியே மிரட்டுற ஒரு தோணியில தான் வந்து இந்த திமுக அரசு செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ திமுக அரசுக்கு ஆதரவான தீர்ப்பு கொடுக்கல, இந்து மக்களின் நம்பிக்கைக்கு ஆதரவான தீர்ப்பு கொடுத்தா நீதிபதியே நாங்க தூக்குவோம் அப்படின்ற தோரணையில தான் வந்து திமுக நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, சமணர் காலத்துல அங்க விலக்கேற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திமுக அரசு இம்பீச்மெண்ட் நோட்டீஸர் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா டைரக்டாவே நீதித்துறை மேல பண்ணக்கூடிய அட்டாக்கா தான் பார்க்கப்படுது. இதோட அஜெண்டா என்னன்னா முழுக்க முழுக்க பொலிட்டிக்கல் மற்றும் ஐடியாலஜிக்கல் அட்டாக்கா தான் இதை பார்க்க முடியும். இதுக்கு பின்னாடி இருக்க அஜெண்டா இதுவா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க இல்லையா, அந்த நோட்டீஸை கொடுக்குறாங்க இல்லையா, அதுல இருக்கக்கூடியவங்களுக்கு பாதி பேருக்கு Thiruparankundram எந்த திசையில இருக்குன்னே தெரியாது. ஆனா நீதிபதி இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு கூட போய் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய வன்மத்தை இவங்க இந்து மக்கள் மத்தியில கொட்டுறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது காங்கிரஸ்க்கு வந்து இது ஒண்ணும் புதுசு கிடையாது. நீதிபதிகளையே ஓவர்டேக் பண்றதோ இல்ல மிரட்டி பாக்குறதோ தங்களுக்கு சாதகமாக இல்லாதவங்களை வந்து இப்படி கையாளுறது அப்படிங்கிறது ஒண்ணும் புதுசு இல்லை. இது மாதிரி நிறைய ஹிஸ்டரி இருக்கு. அப்படி நம்ம எடுத்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்துல மூன்று மூத்த நீதிபதிகள் இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா இளைய நீதிபதியாக இருந்த ஏன் ரேவை வந்து தலைமை நீதிபதியாக நியமிக்கிறாங்க. இது எதற்காக அப்படின்னா அப்ப வந்து கேசவானந்த பாரதி வழக்குல வந்து காங்கிரஸ்க்கு சாதகமான தீர்ப்பு வரல அப்படின்றதுக்காக பழிவாங்கப்பட்ட நடவடிக்கையாக தான் இது அப்ப பார்க்கப்பட்டுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாவது தடவை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மீண்டும் இவங்களோட பீரியட் தான், இந்திரா காந்தி அவர்களோட பீரியட்ல ஜஸ்டிஸ் ஹெச் ஆர் கண்ணாவை நிராகரிச்சுட்டு அவரோட ஜூனியரா இருக்கக்கூடிய இவங்களுக்கு சாதகமான ஜஸ்டிஸ் எம் ஹெச் பக் அப்படிங்கிற ஒரு ஜஸ்டிஸை வந்து கொண்டு வராங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா ஏடிஎம் ஜபல்பூர் வழக்குல வந்து இவங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரல அப்படின்னு அப்ப இதை பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா மோகன் குமாரமங்கலம் இவர் வந்து இந்திரா காந்தி அவர்களுடைய கீ அட்வைசர். அப்ப அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா நீதி அரசர்கள் அப்படிங்கிறவங்க வந்து சீனியாரிட்டி பேஸ்லயும் இல்ல நியூட்ரலிட்டி பேஸ்லயும் இருக்கக்கூடாது, அரசாங்கத்துக்கு யார் ஒத்து போறாங்கோ, கவர்மெண்ட் கொண்டு வர பாலிசிக்கெல்லாம் யார் துதி பாடுறாங்களோ அவங்கள தான் போடணும் அப்படிங்கிற ஒரு சீஃப் ஆர்கிடெக்ட் மாதிரி அந்த காலத்துல அவர் நடந்துகிட்டாரு. அதோட சேர்த்து வந்து எமர்ஜென்சி காலம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும், ஒரு இருண்ட காலம் இந்திய வரலாற்றிலேயே அப்படின்னு சொல்லலாம். அப்ப இருபத்தி ஓரு நீதிபதிகளை டிரான்ஸ்பர் பண்ணி அவங்களுடைய அராஜக போக்க கையில எடுத்தது காங்கிரஸ். இதோட சேர்த்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து நீதி அரசர் தீபக் மிஸ்ரா மேல வந்து கொண்டு வராங்க. அப்ப அந்த டைம்ல வந்து ராஜ்யசபாவுடைய சப்போர்ட் வந்து இவங்களுக்கு கிடைக்காதனால கடைசியில வந்து அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு சாதகமா முடியல அப்படிங்கறதான் விஷயம். இதுக்கு பின்னாடியும் பாத்தீங்கன்னா அந்த ஜட்ஜ் ஹேண்டில் பண்ண லயா அப்படிங்கிற ஒரு கேஸ் வந்து இவங்களுக்கு ஃபேவரா அமையல அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும் இந்த மாதிரியான இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து முன்னெடுத்தாங்க காங்கிரஸ் let parties அப்படின்னு சொல்லலாம். அதோட சேர்த்து வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொல்கத்தாவோட ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்த ராஜசேகர் மந்தா அப்படிங்கிறவரை அவங்க கோர்ட் ரூம்லயே வச்சு அவரை வந்து அசிங்கப்படுத்துறதும் அவருக்கு எதிரான போஸ்டர்ஸ் ஒட்டுறது அப்படிங்கிற வேலையும் இவங்க பார்த்தாங்க. சோ இந்த நீதியரசர்களை தங்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தா மிரட்டுறது அப்படிங்கிறது வந்து காங்கிரஸ் பிளஸ் அலையன்ஸ்க்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த மாதிரி நீதியரசர்கள் ஆளும் கட்சிக்கு எதிராக தீர்ப்புகள் கொடுத்தா நீதியரசரையே நாங்க மிரட்டுவோம், அவரையே நீங்க தூக்குங்க அப்படின்னு நாங்க சொல்லுவோம் அப்படிங்கிறது தான் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் விஷயத்திலயும் நடந்திருக்கு அப்படிங்கறதான் விஷயம். சோ இப்ப இந்த ஒட்டுமொத்த Thiruparankundram விவகாரத்துல நம்ம பாக்குறது என்ன அப்படின்னா, திமுக மட்டுமல்லாது திமுகவோட சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்து மத வெறுப்பை மட்டும் கையில எடுத்திருக்காங்க. சில பேர் இந்து மதமே இல்லைன்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல வந்து நம்பிக்கைகள் மேல கேள்வி எழுப்புறதா இருக்கட்டும், இல்ல கோவில் நிர்வாகம் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கைகளை வந்து சரியா கையாளுறதுக்காக இருக்கக்கூடிய இடம், அதையே வந்து அரசியல் மயமாக்கி அந்த இடத்துல வந்து ஒரு கலவரம் வரும் அப்படின்னு திமுக அரசு இதை செய்யறதா இருக்கட்டும், இது ஒண்ணும் திமுகக்கு புதுசு இல்லை இல்லையா? நம்ம ஏற்கனவே பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். நம்மளுடைய முதல்வர் எம் கே ஸ்டாலினை தொட்டு ஆராசால இருந்து உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து கடைக்கோடி தொண்டனா இருக்கக்கூடிய திமுகவினர் வரைக்கும் இன்னைக்கு வந்து இது மாதிரியான பல விஷயங்களை இந்துக்களுக்கு எதிராக செய்யக்கூடியவங்க. இவங்களோட கட்சியவே இவங்க எப்படி நிலைநிறுத்தினாங்க அப்படின்னா, ராமரை செருப்பால அடிச்சதுனாலதான் எங்களுக்கு வந்து இத்தனை சீட்டு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கி வீரமணி அவர்கள் அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. சோ இங்க இந்து மத நம்பிக்கையை அப்படிங்கிறத கேள்விக்குறியாக்குறாங்க. அப்ப அந்த தீபத்தூணே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரை வைக்கிறாங்க. ஸோ இதுக்கு நிறைய ஆர்கியாலஜிக்கல் ஸ்டடீஸ் வந்து எடுக்கப்படுது. இந்த தீபத்தூணை பத்தி பல ஆய்வுகள் இன்னைக்கு செய்யப்படுது. எந்த ஆங்கிள் பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அது தீபத்தூண் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா சர்வே கல் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கும் நமக்கே தெரியும் இல்லையா? ஸோ இவ்வளோ பெரிய சர்வே கல் மலை மேலையா கொண்டு போய் வைப்பாங்க, இல்ல பிரிட்டிஷ் காலத்துல வச்சாங்க அப்படின்ற மாதிரியான பொய்யான தகவல்களை வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து திமுக கட்டவிழ்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் விஷயம். இந்த கல்லை வந்து பல ஆட்சியாளர்கள், ஆங்கிலேயர்களா இருக்கட்டும் இல்ல முகலாயர்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பல ஆட்சியாளர்கள் வந்து ஆக்கிரமிப்புகள் பல விஷயங்கள் செஞ்சாலும் இந்த கல்லு, அந்த தீபத்தூண் இருக்கு இல்லையா, இதோடைய விவகாரம் அப்படிங்கிறது முடியவே இல்லை. இன்னைக்கு கோர்ட் வந்து இது வந்து மேல்முறையிட போயிருக்கக்கூடிய இந்த தமிழக அரசு இருக்கு இல்லையா, திமுக அரசு குறிப்பா இந்த பர்டிகுலர் விவகாரத்துல, Thiruparankundram விவகாரத்துல அவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்க. அவங்க சைடு இருக்கக்கூடிய ஈகோ மட்டும்தான் இது காட்டுது அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த பர்டிகுலர் Thiruparankundram மலை மேல இருக்கக்கூடிய இந்த தீப தூண் இருக்கு இல்லையா, இதுக்கான முடிவு எட்டியே ஆகணும் அப்படின்றதுல குறிக்கோளா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தொட்டு இது வரைக்கும் இந்த இஷ்யூ ஆனது நடந்துட்டே இருக்கு. ஸோ இதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா வேணும் அப்படின்றதான் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் மேல கொண்டு வந்த இந்த இம்பீச்மெண்ட் இருக்கு இல்லையா, இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது அப்படின்றது பல நீதிபதிகள் வந்து முன் வந்து சொல்லியிருக்காங்க. பல பேர் வந்து கையெழுத்து இயக்கம் மாதிரி நிறைய பேர் கண்டம் பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அரசாங்கமோ இல்ல காங்கிரஸ் கூட்டணியில இருக்கவங்களுக்கோ இந்த இந்து மதம் பற்றின கான்ட்ரவர்ஷியல் டாக்ஸ் பண்றதுன்றது புதுசு கிடையாது. ராகுல் காந்தியை தொட்டு, ரேவந்த் ரெட்டியை தொட்டு, மம்தா பானர்ஜியை தொட்டு, லாலு பிரசாத் யாதவ் வரைக்கும் பல பேர் பல கருத்துக்களை வந்து இந்து மதத்துக்கு எதிராக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நானும் உங்களை மாதிரி பிராமணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி போய் அதுக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க நமக்கு எப்படி உதயநிதியோ அந்த மாதிரி வந்து இந்தியாவுக்கு ராகுல் அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பர்டிகுலர் Thiruparankundram விவகாரம் அப்படிங்கிறது முடிவு எட்டியே ஆகணும், இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து அங்க விளக்கேத்துறதுக்கான தீர்ப்பை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருக்காங்க. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்ற மாதிரி இந்துக்கள் வந்து இது மாதிரியான ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான தாட் ப்ராசஸ்ல இருக்கிறதுனாலதான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து உள்ள வந்து கருத்துக்கள் சொல்றாங்க. இங்க பல பேர் வந்து வாய் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேணா சொல்லலாம், பட் உண்மை என்ன அப்படிங்கிறது ஒரு நாள் வெளியே வரதான் செய்யும். அன்னைக்கு தீர்ப்பு வந்து இந்துக்களுக்கு சாதகமாக வரும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. எது ஆனாலும் தர்மம் தான் வெல்லும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? சோ பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.